ஒரு பிள்ளையை இன்னொரு பிள்ளையோட கம்பேர் பண்ணுறது எப்படி தப்போ அதை விட பெரிய தப்பு உங்கள் பிள்ளையை உங்களுடைய பால்யத்தோடு நீங்கள் ஒப்பிடுவது. அதான் பிரச்சனை. பொண்ணுக்கிட்ட நான் சொன்னேன், எனக்கு நல்ல ப்ரொஃபைல் ஒன்று பண்ணி கொடுமா, இங்கிலீஷில் வேணும் அப்படின்னோடனே சாட் ஜிபிடிட்ட போயிட்டு ரைட் அ ப்ரொஃபைல் ஃபார் நீயா நானா கோபிநாத்னுச்சு. தட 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 தடன்னு கொட்டுச்சு. அப்போ தான் தெரியும் நாம் இந்த விருதெல்லாம் வாங்கியிருக்கணும், அதில் பாதி விருதை வீட்டில் காணணும். மாநிலத்துடைய கேபிட்டல்ஸ் எல்லாத்தையும் சொல்லிட்டு அந்த பிள்ளை அறிவாளி பிள்ளை. 1லேருந்து 100 சொல்லிட்டு 100லேருந்து 99 92 ரிவர்ஸில் சொன்னால் அறிவாளி பிள்ளை. அது சொல்லி என்ன பண்ண போகுது? அது இப்போ நான் சொல்கிறேன், நீ கேட்க மாட்டேங்கிற. எப்போ இந்த இடத்துல உட்காந்துட்டு ஆப்ரேட் பண்ண ஆரம்பிக்கிறீங்களோ கடைசி வரைக்கும் நம்ம பசங்களை நம்மளால் வழி நடத்தவே முடியாது. நம்ம உள்ளுக்குள்ள ஒரு இது இருக்குது, நான் பெற்று வளர்த்தேன், நீ என்ன, நீ வந்து நான் எப்படி ஏன் புரிஞ்சுக்கணும்? நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, பிள்ளைகள் கஷ்டப்படாமல் வளர்ந்து விட வேண்டும் என்று நினைத்து கொண்டு எல்லாவற்றையும் முன்னதாகவே வாங்கி கொடுக்குறோம். பிள்ளைங்க கஷ்டப்படாமல் வளரட்டும், ஆனால் கஷ்டம் தெரியாமல் வளரக்கூடாது. கேள்வி கேட்பது தான் அறிவே, பதில் ஒன்று தான். கேள்வி தானே அறிவை உண்டாக்குது. ஏன் என்ற கேள்வி இங்கு கேட்காமல் வாழ்க்கை இல்லை அப்படிங்கிறான். கேள்வி கேட்குற பிள்ளை அறிவாளி பிள்ளை. அந்த பிள்ளைக்கு அதிக பிரசங்கின்னு பட்டம் கட்டாதீங்க. அவன் 10 கேள்வி கேட்பான். நமக்கு பிரச்சனைனா பதில் சொல்ல கடுப்பாக இருக்குது. ரெண்டாவது நமக்கு பதில் வேறு தெரியலை, இவங்க அப்படி கேட்குறாங்க. ஒரு பிள்ளையை இன்னொரு பிள்ளையோட கம்பேர் பண்ணுறது எப்படி தப்போ அதை விட பெரிய தப்பு உங்கள் பிள்ளையை உங்களுடைய பால்யத்தோடு நீங்கள் ஒப்பிடுவது. அதான் பிரச்சனை. நான் 18 வயதில் இருந்தபோது இப்படி இருந்தேன், என்னுடைய பிள்ளை அப்படி இல்லை, அப்படி இருக்காது. அவன் கொஞ்சம் புச்சாலியாக இருப்பான், நீங்கள் கொஞ்சம் மக்கா இருந்திருப்பீங்க. நாம என்ன நினச்சிக்கோம்னா, எனக்கு தெரிஞ்ச எந்த விஷயமே எனக்கு தெரியலை, சவுத் ஆப்பிரிக்காவுடைய கேபிட்டல் எதுன்னு எனக்கு தெரியல, அவனுக்கு தெரிய வேண்டிய அவசியமே இல்லை. முதல்ல நீங்கள் ஒத்துக்கணும். Information is not at all knowledge today. தகவல்களை தெரிந்து வைத்திருப்பது அறிவு அல்ல என்பதுதான் இந்த தலைமுறை அத்தியாயத்தினுடைய முதல் அறிவு. Information is not knowledge. மாநிலத்தினுடைய தலைன மாநிலத்துடைய கேபிட்டல்ஸ் எல்லாத்தையும் சொல்லிட்டு அந்த பிள்ளை அறிவாளி பிள்ளை. 1லேருந்து 100 சொல்லிட்டு 100லேருந்து 99 92 ரிவர்ஸில் சொன்னால் அறிவாளி பிள்ளை. அது சொல்லி என்ன பண்ண போகுது? அது இப்போ இதில் இப்போ என்ன நடந்துட போகுது? நிறைய தகவல்களை தெரிஞ்சு வச்சா தான் அறிவாளினா நீங்கள் கூகுளை தோக்கடிக்கவே முடியாது. கூகுள்கிட்ட எல்லா தகவலும் இருக்குது இல்லையா? கொண்டாந்து அப்படி இறக்கி இல்லை இன்னும் இன்னும் டீட்டெயிலாக போகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சாட் ஜிபிடிட்ட போய் ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஒரு போய் கேட்டிங்கன்னா அது எக்கச்சக்கமாக எல்லாத்தையும் சொல்லிகிட்டே போயிடும். நான் எனக்கு ஒரு ப்ரொஃபைல் எழுதணும்னு சொல்லிட்டு திடீர்னு ஒரு கார்ப்பரேட்டில் எங்கேயோ உங்களுடைய ப்ரொஃபைல் வேணும் சார் அப்படின்னு கேட்டாங்க. நான் நெட்டில் எடுத்துக்கங்கப்பா அப்படின்னு. இல்லை சார் கொஞ்சம் க்ளீன் நீங்கள் வச்சுருப்பீங்களா? அவன் நினச்சிக்கிட்டு இருக்கான் நான் ஒரு ப்ரொஃபைல்லாம் வச்சுருப்பேன். நாங்கள் அப்படிலாம் ஒன்று வச்சுக்கிறது இல்லை. நிறைய பேர் நிறைய கற்பனை வச்சுருப்பாங்க. கோபிநாத்லாம் எப்போதுமே ப்ரொஃபைல் ஒன்று கையில் வச்சுருப்பார், அவருடைய லேப்டாப்பில் அது இருக்கும், அதை தட்டி விடுவார். என்கிட்ட ப்ரொஃபைல்லாம் வச்சுக்கலாம் இல்லை, அவங்கவுங்களா சொல்கிறது தான். சரி, நீ பொண்ணுக்கிட்ட நான் சொன்னேன், எனக்கு நல்ல ப்ரொஃபைல் ஒன்று பண்ணி கொடுமா, இங்கிலீஷில் வேணும் அப்படின்னோடனே நீ நாளைக்குள்ளே பண்ணி கொடுத்துட முடியுமா அப்படின்னு கேட்டேன். அதுக்கு என்னப்பா அப்படின்னு இட்லி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். ஏதோ ஐபேட் எடுத்தா 5 2 தட்டு தட்டு இருந்தாங்க உங்கள் ப்ரொஃபைல் அப்படின்னுச்சு. ஒன்றுமே செய்யலை. சாட் ஜிபிடிட்ட போயிட்டு ரைட் அ ப்ரொஃபைல் ஃபார் நீயா நானா கோபிநாத்னுச்சு. தட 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 தடன்னு கொட்டுச்சு. அப்போ தான் தெரியும் நாம் இந்த விருதெல்லாம் வாங்கியிருக்கணும், அதில் பாதி விருதை வீட்டில் காணணும். இப்போ அந்த விளக்கம் விசாரணை நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த விருதெல்லாம் நான் வாங்கியிருக்கேனா, இந்த அவார்டெலாம் நான் வாங்கியிருக்கேனா, இந்த இடத்துல போய் பேசியிருக்கேனா அப்படின்னு. அப்போ தகவல்களை தெரிந்து வைத்திருப்பது இப்போது அறிவில்லை. அதை தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். மறுபடி மறுபடி தகவல்களை புரிந்து வைத்தது அறிவு என்பது உங்களுடைய காலம் 80s 90s 2000 வரைக்கும் தான் தகவல்களை தெரிந்து வைத்திருப்பது அறிவு. Information is not at all knowledge, interpretation is knowledge. அந்த தகவல்களை வைத்துக்கொண்டு இந்த பிள்ளைகள் என்ன செய்கிறார்கள் என்பதுதான் இப்போது அறிவு. இந்த தகவல்களின் வழியாக அவர்கள் என்ன விஷயத்தை புரிந்திருக்கிறார்கள், அதை வைத்து அவர்கள் எந்த விஷயத்தை உருவாக்கப் போகிறார்கள் என்பதுதான் அறிவு. நாம் சமூகத்தை புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுறோம், அரசியலை புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுறோம், ஊடகத்தில் இருக்கக்கூடியவங்களை புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுறோம், எந்த படம் பாக்ஸ் ஆஃபீஸில் ஹிட் அடிக்குது அப்படின்னு தான் முயற்சி பண்ணுறோம். இந்த சமூகத்தில் நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகளின் உளவியல் மாறி இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள எப்போது நீங்கள் முயற்சிக்கிறீர்களோ அப்பொழுதுதான் நமக்கும் பிள்ளைகளுக்கும் இடையே இணக்கமான டிஸ்கஷன்ஸே உருவாகும். ஆனால் அப்படி பிள்ளைகளை புரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய ஈகோ இடம் கொடுக்காது. அதென்ன நான் சொல்கிறேன், நீ கேட்க மாட்டேங்கிற. எப்போ இந்த இடத்துல உட்காந்துட்டு ஆப்ரேட் பண்ண ஆரம்பிக்கிறீங்களோ கடைசி வரைக்கும் நம்ம பசங்களை நம்மளால் வழி நடத்தவே முடியாது. நமக்கு உள்ளுக்குள்ள ஒரு இது இருக்குது, நான் பெற்று வளர்த்தேன், நீ என்ன, நீ வந்து நான் எப்படி ஏன் புரிஞ்சுக்கணும்? எனக்கு ஊரில் ஒன்றே ஒன்று தான் சொல்லி விட்டாங்க, புருஷனை புரிஞ்சு நடந்துக்க அப்படின்னு. அது ஆம்பளைங்களுக்கு கூட நம்ம ஆளுங்க சொல்லலை. பொண்டாட்டி புரிஞ்சு நடந்துக்கன்னு யாருக்கா சொன்னாங்களா? சொல்லலை. ஏன்னா வேறு வழி இல்லை, அவன் ஒரு கட்டத்தில் புரிஞ்சுக்குவான்னு தெரிஞ்சிருப்பான். இவன் கணவனை புரிந்து நடந்து கொள் அப்படின்னாங்க, பிள்ளைகளை புரிந்து நடந்து கொள்னு சொல்ல வேண்டிய ஒரு காலகட்டத்துக்குள்ள நம்ம வந்திருக்கோம். ஏன்னா அவர்கள் வாழும் உலகத்தினுடைய, நம்ம வாழும் உலகத்துடைய ஏஸ்தட்டிக்ஸ் வேறு, அவங்க வாழும் உலகத்துடைய ஏஸ்தட்டிக்ஸ் வேறு, நமக்கான நியாயங்கள் வேறு, அவங்களுக்கான நியாயங்கள் வேறு. நீங்கள் எதை சரின்னு நினைக்கிறீங்களோ அதை அவங்க தப்புன்னு நினைக்கலாம். அப்போ நம்முடைய ஆளுகைக்கு கீழ் அவர்கள் இருக்கிறார்கள் அல்லது நம்முடைய அனுசரணையில் இருக்கிறார்கள் என்ற காரணத்தினால் உங்கள் உத்தரவுக்கு பணியக்கூடிய ஒரு ஆளை போல் அவர்கள் இருக்க வேண்டும் என்று ஒரு நாளும் எதிர்பார்க்காதீர்கள். அப்படியான பிள்ளைகள் எண்ணிக்கை போக போக தொடர்ச்சியாக குறைந்து கொண்டே இருக்கும். ஏற்று ஏற்று கேள்வி கேட்குறான், ஏற்று தான் கேட்பான். கேள்வி கேட்பது தான் அறிவே, பதில் ஒன்று தான். கேள்வி தானே அறிவை உண்டாக்குது. ஏன் என்ற கேள்வி இங்கு கேட்காமல் வாழ்க்கை இல்லை அப்படிங்கிறான். கேள்வி கேட்குற பிள்ளை அறிவாளி பிள்ளை. அந்த பிள்ளைக்கு அதிக பிரசங்கின்னு பட்டம் கட்டாதீங்க. அவன் 10 கேள்வி கேட்பான். நமக்கு பிரச்சனைனா பதில் சொல்ல கடுப்பாக இருக்குது. ரெண்டாவது நமக்கு பதில் வேறு தெரியலை, இவங்க அப்படி கேட்குறாங்க. இப்போ நம்ம பிள்ளைங்களுக்கு ஏதாவது ஹோம்ஒர்க் சொல்லிக் கொடுங்கன்னு கிட்ட போனால் தலையெல்லாம் கிறு கிறு கிருன்னு சுற்றுது. அவங்க வச்சிருக்க புக்கு, அதில் இருக்கக்கூடிய பாடம்லாம் பார்த்தோம்னா எதுக்குடா இவ்வளோ படிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி பக்குங்குது. பத்தாவது நீங்கள் மார்க் எடுக்கிறாங்க. தினத்தந்திலாம் நான் இந்த ஒரு பார்த்தேன், போட்டால் போகிற போக்கில் 500க்கு 502 எடுத்துருவாங்க போட்டுருக்கு. என்ன தான் பண்ணுவாங்க தெரியல. தமிழ் இங்கிலீஷ்லலாம் 100க்கு 100 எடுக்கிறாங்க. இவங்கள தான் நாம் சொல்கிறோம் பையனுங்களாம் ஒழுங்காக படிக்கவே மாட்டேங்கிறாங்க. இப்போ அவங்க சொன்னாங்க 14வது இடத்துலேருந்து 5வது இடத்துக்கு வந்திருக்கிறது. 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு இரண்டுலையும் இவ்வளோ இடத்துக்கு அவங்க வந்து சேர்ந்துருக்காங்க. எஜுகேஷனுடைய பார் இப்படி மேலே போயிட்டே இருக்குது. அவர்கள் எதை தெரிந்து கொள்ள முனைகிறார்கள் பாருங்கள். இப்போ 4 விஷயங்கள் தான் ரொம்ப முக்கியமானது. இன்ஃபர்மேஷன்ஸை தெரிஞ்சு வச்சுக்கிறது இல்லை. முதல் முக்கியமான விஷயம் க்யூரியாசிட்டி. பசங்களுக்கு இப்போ க்யூரியாசிட்டி தான் ப்ராப்ளம். ஏன்னா எல்லாமே எளிதாக அவர்களுக்கு கிடைத்து விடுகிறது. ஒன்றை அடைய வேண்டும், ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற தவிப்பும் துடிப்பும் இருக்க இருக்கத்தான் மனிதர்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர முயற்சி செய்து கொண்டே இருப்பார்கள். எனக்கு இது போதும் என்கிற மாதிரி பிள்ளைகளை நீங்கள் ஒரு இடத்துல செட்டில் பண்ண முயற்சி பண்ணினீங்கன்னா க்யூரியாசிட்டி இல்லாமல் போயிடும். முன்னால் எதுலேயுமே எல்லாத்துலேயும் ஒரு க்யூரியாசிட்டி இருக்கும். ஒரு திரைப்படம் வரப்போகுதுன்னா அவ்வளோ ஒரு க்யூரியாசிட்டி இருக்கும். ஊர் கோயில் திருவிழானா அவ்வளோ க்யூரியாசிட்டி இருக்கும். ஊரில் கோயில் கொடைனா அவ்வளோ க்யூரியாசிட்டி இருக்கும். சொந்தக்காரன் ஒருத்தன் வரானாலே க்யூரியாசிட்டி இருக்கும். ரொம்ப நாள் கழிச்சு இதுக்கு போகிறோன்னா க்யூரியாசிட்டி இருக்கும். இப்போ எதுலேயுமே க்யூரியாசிட்டியே கிடையாது. ஒரு புகைப்படம் எடுப்பதில் ஒரு க்யூரியாசிட்டி இருந்துச்சு.
எல்லாரும் ஒழுங்காக நிற்க சொல்லுவாங்க. இப்போ ஃபோட்டோகிராஃபர்ஸ்லாம் இப்படி இல்லைங்க அப்படி இல்லைங்கம்பாங்க, சிரிங்கம்பாங்க. ஏன்னா ஒரே ஒரு ஃபோட்டோ தான் எடுக்க முடியும். ஏன்னா ஃபிலிம் ரோல் 36 ஃபிலிம் இருக்கும், கரெக்டாக ஒரே ஒரு ஃபோட்டோ எடுக்கணும். இப்போ அப்படி இல்லை, 20 ஃபோட்டோ எடுத்து எந்த ஃபோட்டோ அந்த ஃபோட்டோ நல்ல ஃபோட்டோவோ அந்த ஃபோட்டோவை நாம் வச்சுக்கலாங்கிற நாளும் நமக்கு இருக்குது. கடைசியில் பார்த்தா 20 ஃபோட்டோவும் கன்றாவியாக தான் இருக்குது. ஏதாவது ஒன்று நல்லா விழுந்துராதா அப்படின்னு நினைக்கிறப்ப க்யூரியாசிட்டி இல்லை, எதன் மீதும் எக்ஸைட்மெண்ட் இல்லை. எப்போ சமூகத்துக்கு க்யூரியாசிட்டி வருதோ அதுதான் அடுத்த கட்டத்தை நோக்கி போகும். புதிதாக ஏதோ ஒன்று இருக்குது, ஒன்று வந்து இருக்கிறது என்று தேடி போக வேண்டிய புரிதல் எப்போ வரும்? க்யூரியாசிட்டியில் தான் வரும். க்யூரியாசிட்டி எங்கேருந்து வரும்? போதாமையிலிருந்து தான் க்யூரியாசிட்டி வரும். எனக்கு இது வேணும், அதுக்காக நான் உழைக்கணும், அதுக்காக நான் கஷ்டப்படணுங்கிற என்ன வரணும். நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, பிள்ளைகள் கஷ்டப்படாமல் வளர்ந்து விட வேண்டும் என்று நினைத்துக்கொண்டு எல்லாவற்றையும் முன்னதாகவே வாங்கி கொடுக்குறோம். பிள்ளைங்க கஷ்டப்படாமல் வளரட்டும், ஆனால் கஷ்டம் தெரியாமல் வளரக்கூடாது. 100 ரூபாய் எப்படி வருகிறது என்பது பிள்ளைகளுக்கு தெரியணும். நாம் இந்த இடத்திற்கு எப்படி வந்தோம் என்பது பிள்ளைகளுக்கு தெரியணும். மாறாக பிள்ளைகளுக்கு இதையெல்லாம் சொல்லுவது நம்ம சங்கடப்படுறோமா, இல்லை பிள்ளைகளுக்கு இந்த சோக கதையெல்லாம் வேணாம். வெற்றி கதைகள் தான் மனிதனை வெற்றியாளராக மாற்றும் யார் சொன்னா? பல தோல்வி கதைகள் தான் மனிதனை வெற்றியாளராக்கும். தோல்விகளை சொல்லுங்க. தோல்வியை சொல்றதுல ஈகோ பார்க்காதீங்க. பிள்ளைங்கள்ட்ட உங்களுடைய தோல்விகளை கூட சொல்லுங்க. வாழ்க்கை என்பது ஏற்ற இறக்கங்கள் நிறைந்தது என்பது பிள்ளைகளுக்கு அப்போதான் புரியும். First important thing is the curiosity. Second important thing is the creativity. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லாமே கிரியேட்டிவிட்டி. நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுங்கிறது என்ன? 1950லேயே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்துருச்சு தெரியல. மெர்சிடிஸ் வேனில் 1983லேயே 1983 84லேயே மெர்சிடிஸ் வேனில் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கொண்டு வந்துட்டான். பட் அந்த ஸ்பார்க் ஒரு இடத்துல மாட்டணும், அது மாட்டுனது இப்போ தான். ஆனால் கட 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 கடன்னு போகிறாங்க. இப்போ சமீபத்தில் நான் சில ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தொடர்பான ஆட்களை எல்லாம் சந்திப்பதற்கான வாய்ப்பும் பேட்டி எடுப்பதற்கான வாய்ப்பும் எனக்கு கிடைச்சது. ரீசெண்டாக ஒரு எக்ஸ்க்ளூசிவ் இன்டர்வியூ வித் டெஸ்லாவோட வைஸ் பிரசிடென்ட் அசோக் எல்லுசாமி. அவர் சொல்கிறதெல்லாம் கேட்டோம்னா இன்னும் 10 வருஷத்தில் இந்த உலகம் எங்கே இருக்குன்னே தெரியல. எல்லா கார்களும் குறைந்தபட்சம் அமெரிக்காவில் எல்லா கார்களும் ஆட்கள் இல்லாத கார்களாக ஓடும், டிரைவர் இருக்க மாட்டார். இப்போவே ஓடிட்டு தான் இருக்குது. இப்போ நான் போயிருந்தப்போ ஃபீனிக்ஸுங்கிற ஒரு ஊரில் நான் ஒரு தடவை போனேன். அங்கே யாருமே இல்லை, பேய் ஓட்டுற மாதிரி இருக்குது, பயமாக இருக்குது எனக்கு. நான் இந்த பக்கம் உட்காந்துருக்கேன், கார் வாட்டுக்கு போகுது, ஸ்டேரிங் மட்டும் சுற்றுது, அழகாக வந்து நிற்கிது, சிக்னலை பார்க்குது, டப்புன்னு ரைட் ஏறுது, நேராக போகுது, சொன்ன இடத்துல இறக்கி விட்டு பையின்ட்டு அது பாட்டுக்கு போயிட்டே இருக்குது, உள்ள ஆளே கிடையாது. அப்போ வேகமாக உலகம் மாறிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துக்குள்ள நமக்கு கிரியேட்டிவிட்டி தான் இம்பார்ட்டன்ட். இந்த டெக்னாலஜிலாம் வச்சிருக்கோமே, அதை வச்சு என்ன பண்ண போகிறோம்? நம்ம ஆளுங்கிட்ட ஒரே ஒரு பிரச்சனை தான், ஒரு டெக்னாலஜி வரும், ஜஸ்ட் யூஸ் பண்ணுவோம், கிரியேட்டிவாக என்ன பண்ணணும்னு யோசிக்க மாட்டோம். அதனால தான் இவ்வளோ ஆள்பலம் இருந்தும் அறிவியலை பெரிய அளவுக்கு நம்ம வளர முடியாமல் தவித்துக் கொண்டு இருக்கோம்.